தென்னிந்திய நடிகர் சங்க கட்டிடத்தின் அடிக்கல் நாட்டு விழா நேற்று காலை ஒன்பது ஐம்பது மணி அளவில் சிறப்பு பூஜையுடன் தொடங்கியது. இந்த விழாவிற்கு நடிகர் சங்க தலைவர் நாசர், பொதுச் செயலாளர் vishal, துணைத் தலைவர் கருணாஸ் மற்றும் பொன்வண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த விழாவை தொடக்கி வைத்தனர். மற்றும் பொருளாளர் கார்த்தி ராஜஸ்தானிலிருந்து போன் மூலமாக தன்னோட வாழ்த்து தெரிவித்தார். உலக நாயகனும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் அறங்காவலருமான பத்மஸ்ரீ கமல்ஹாசனும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் அடிக்கல் நாட்டி கட்டிடத்தின் பலகையை திறந்து வைத்தனர். அப்போது திரு கமல்ஹாசன் பேசுகையில், இந்த கட்டிடம் நல்ல முறையில் கட்டி முடித்து குறித்த தேதியில் திறக்கப்பட தன்னோட வாழ்த்துக்களையும் ஆசியையும் நாசருக்கும் விஷாலுக்கும் மற்றும் கட்டிட குழுவினருக்கும் தெரிவித்தார். மேலும் இந்த குழுவினர் திறம்பட செயல்படுவார்கள் என நம்பிக்கை தெரிவித்த கமல்ஹாசன், அதைத் தொடர்ந்து ரஜினி பேசுகையில் தனது வாழ்த்துக்களையும் நல்லாசியும் அனைவருக்கும் தெரிவித்தார். பிறகு ரஜினி கமல் இருவரும் சேர்ந்து தங்கள் திருக்கரங்களால் செங்கல்லை எடுத்து வைத்து வாழ்த்தினர். பொதுச் செயலாளர் vishal பேசுகையில், இந்த கட்டிடத்தை கட்டி முடிப்பதே தன்னோட கனவென்றும் அதை கட்டி முடித்த பிறகுதான் தனக்கு திருமணம் என்றும் சபதம் எடுத்தார். தலைவர் நாசர் பேசும்பொழுது எல்லாரோட ஆசையோடு இந்த கட்டிடப் பணியை சிறப்பாக முடிப்போம் என உறுதியளித்தார். பிறகு அது மட்டுமில்லாமல் இந்த மாதம் நடக்கவிருக்கும் விவசாயிகளோட போராட்டத்திற்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் உண்டு என கூறினார்கள். துணைத் தலைவர் கருணாஸ் இக்கட்டிடத்தின் மூலமாக வரும் நிதி நலிந்த கலைஞர்களுக்காகவும் நடிகர் நடிகைகளின் உறுப்பினர்களுக்கும் அவர்களோட குழந்தைகளின் மருத்துவ செலவுகள், கல்வி செலவு உட்பட அனைத்து செலவுகளுக்கும் நடிகர் சங்க உறுப்பினர்களுக்கு மட்டுமே செலவழிக்கப்படும் என கூறினார். இக்கட்டிடத்தின் பணிக்காக விஷாலும் கார்த்தியும் சேர்ந்து பத்து கோடியை தங்களின் சொந்த பணத்தில் நிதி உதவி அளிப்பதாக தெரிவித்தனர். மேலும் இக்கட்டிடம் செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முழுமையாக கட்டி முடிவடையும் எனவும் உறுதியளித்தனர். பத்மஸ்ரீ கமல்ஹாசன், பத்மவிபூஷன் ரஜினிகாந்த், சிவகுமார், விக்ரம், சூர்யா, இயக்குனர் எஸ் பி முத்துராமன், வரலட்சுமி, சுரேஷ், கமிலா நாசர், சிவகார்த்திகேயன், சிபிராஜ், ஐஸ்வர்யா ராஜேஷ், சிம்பு, ஜெயம் ரவி, prakash raj, விஜயகுமார், கதிர், சத்யராஜாய் ஜெயந்திமாலா, ஒய்ஜி மகேந்திரன், சிவகுமார், ஷீலா, லதா, தயாரிப்பாளர் G K Reddy, Karthik, Gautham Karthik, Poornima, Bhagyaraj, Shanthanu, Saroja Devi, Hari, Preetha Hari, camera Priyan, Bharath, Meena, தயாரிப்பாளர் பிரமிட் நடராஜன், விச்சு, சுந்தர் சி, சச்சு அம்மா, மைக் மோகன், கானா உலகநாதன், ஜீவன், லொல்லு சபை ஜீவா மற்றும் சாமிநாதன், ஜாம்ஸ், ராமகிருஷ்ணன், மயில்சாமி, கலையரசன், பொன்மணி, தன்ஷிகா, மகேந்திரன், ஆன்சன், வெண்ணிலாடை திருமலா, பவன், செந்தில், ஜெயமாலினி, யோகி பாபு, மன்சூர் அலிகான், லிஸ்லி, காயத்ரி ரகுராம், ஆரியன், அழகு, M S Bhaskar, Parthiban, M N Rajam, தயாரிப்பாளர் Raji Mahalingam, S R Prakash Babu, S R Prabhu, K E Gnanavel, Abinesh, நடிகர் லொல்லு சபை மனோகர், விஜய் ஆண்டனி, சரத்பாபு, அதாவ் கண்ணதாசன், ராஜ்கிரண், ஆனந்த்ராஜ், பெந்துமா தேவி, உமா ரியாஷ்கான், ஜனகராஜ், ஜீவா, ஹரிஷ், வாணிஸ்ரீ, தயாரிப்பாளர் டூ டி ராஜா, லிவிங்ஸ்டன், அருண் விஜய், படியராஜ், தயாரிப்பாளர் ஏ எல் அழகப்பன் மற்றும் நடிகர் செந்தில், மனோஜ் பாரதி ராஜா, பாலா சரவணன், mysskin, சோனா, இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார், நடிகர் ஜெயசித்ரா, நடிகர் அசோக், ஹரிகுமார், மிருதலா, இயக்குனர் R K Selvamani, Sanjeev, Sakshi Agarwal, Thulasi, Nandita, Kanchana, R K Suresh, Devayani, Rajakumaran, Baby Master மற்றும் அவருடைய மனைவி, எடிட்டர் மோகன், இயக்குனர் பி வாசு, சக்தி வாசு, ரோஹிணி, விவேக், சஞ்சனா சிங், ஜகுவார் தங்கம், சிம்ரன், ஆர்த்தி, தம்பி ராமையா, கதிர், ஆடுகளம் நரேன், ஷிரிஷ் மெட்ரோ, அம்பிகா, நடராஜன், முனிஷ்காந்த், கிருஷ்ணா, கிரீஸ், ரேவதி, ஷார்மிளா மற்றும் பலர் இவ்விழாவில் கலந்து கொண்டு கட்டிடப் பணியை துவக்கி வைத்தனர்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.